Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீதி ஆகிற தோசையை நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நம்ம வீடுங்கள் எப்போவுமே தோசை எக்ஸ்ட்ரா எக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, மீதி ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? எல்லா வீட்லேயுமே மேக்ஸிமம் அதுதான் நடக்கும், தூக்கி போட்டுருவோம். அந்த தோசையை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னா, வடகம் மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணலாம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
உலக வாயாடி.
இந்த தோசையை ஃபஸ்ட்டு நம்ம கையாலேயே நல்லா பிச்சு போட்டுடணும். எப்படி அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி ஷேப்பில் தான் போடணும், அப்படி தான் போடணும் அதெல்லாம் கிடையாது. ஷேப்லெஸ்ஸாக தான் நான் போடுறேன். நமக்கு என்ன ஷேப்பில் வருதோ அந்த ஷேப்பில் நீங்கள் இதை பிச்சு போட்டுருங்க. இதை அப்படியே எடுத்து வெயிலில் வைக்கணும். நல்லா அடிக்கிற வெயிலாக இருந்தால் ஒன் டேயில் இது காஞ்சிரும், இல்லைன்னா டூ டேஸ் எடுக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ தோசை மீந்து போனாலும் பிரச்சனையே இல்லை. பெரிய பிளேட் எடுத்து நீங்கள் இப்படி பரத்தி போட்டு இந்த மாதிரி ஒரு சில்வர் பிளேட்டில் போட்டுருங்க. பிளாஸ்டிக்கில் வெயிலில் வைக்காதீங்க. இந்த மாதிரி போட்டுட்டு வெயிலில் வச்சிடலாம். இது வந்து நல்லா இப்போ வெயிலில் காஞ்சிருச்சு. நான் வந்து ஒன் டேலேயே எடுத்துட்டேன். வெயில் நல்லா அடிக்கிறனால எனக்கு ஒன் டேலேயே இது நல்லா காஞ்சிருச்சு. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா நல்லா ரோஸ்ட்டாக காஞ்சிருக்கு. இந்த மாதிரி காஞ்சிருக்கு. இதை ஆயிலில் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். நல்லா சூடாகிருச்சு. இப்போது நம்ம செஞ்சு வச்சிருக்க இந்த வடகம், தோசை வடகத்தை நம்ம போட்டு பொரிச்செடுக்க போகிறோம். நல்லா பொரியுது. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வடகத்தை போட்டவுடனே லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. ரொம்ப தீய விட்டுட்டா நல்லா இருக்காது. உடனே எடுத்துடணும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய தோசை வடகம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வந்து வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணலாம். இப்போது இது எப்படி இருக்குன்னு நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது, அதே அளவுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. நீங்கள் வந்து இதை சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை நீங்கள் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா, ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.